நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் குறைந்த விலையில் ஒரு அருமையான தலையீத்து சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரெகுலராக வந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து தினசரி வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இன்னும் மடி எடுக்கலிங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்கிறனால இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.